கோத்தா திங்கியில் ஏற்பட்ட கோர சாலை விபத்தில் தமான் ஜாலூர் கெலிங்கின் மகளிர் தலைவி திருமதி கோமலா அச்சுதன் அகால மரணமடைந்தார். ஜொகூர் மாநிலம் கோத்தா திங்கியில் ஏற்பட்ட கோர சாலை விபத்தில் சுங்கைசிப்புட் தொகுதி மஇகாவின் மகளிரணி செயற்குழு உறுப்பினரும் தாமான் ஜாலூர் கெலிங்கின் மகளிர் தலைவியுமான திருமதி கோமலா அச்சுதன் அகால மரணம் அடைந்தார் என்பது நமக்கெல்லாம் மிக பேரதிர்ச்சி அளிக்கும் செய்தியாக அமைந்ததாக பேரா மாநில மஇகா தொடர்பு குழு தலைவர் தான் ஸ்ரீ ராமசாமி கூறினார். மலேசிய இந்திய காங்கிரசின் தேசிய உதவித் தலைவருமான தான்ஸ்ரீ ராமசாமி சனிக்கிழமை பிற்பகல் அமரர் திருமதி கோமலா அச்சுதன் இல்லம் சென்று அவர்தம் நல்லுடலுக்கு தனது இறுதி மரியாதையை செலுத்தினார். பின்னர் அவர்தம் குடும்பத்தாருக்கு தமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து தான்ஸ்ரீ ராமசாமி அமரர் திருமதி கோமலா அச்சுதன் அவர்களின் இறுதி சடங்கிற்காக உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு வெள்ளியை வழங்கினார். அவரோடு சுங்கைசிப்புட் தொகுதி காங்கிரசின் தலைவர் திரு we Chinnaraju PPN, தொகுதி காங்கிரசின் நிரந்தர தலைவர் திரு ஜெயகோபி பிபிடி, கௌரவ செயலாளர் திரு கே எஸ் உமாபதி, பேரா மாநில மகளிரணி தலைவி ஆசிரியை திருமதி பிரேமா, தொகுதி காங்கிரசின் மகளிரணி தலைவி சரோஜா, தொகுதி காங்கிரசின் ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், கிளை தலைவர்கள், கிளை மகளிர் தலைவிகள், மகளிர் பொறுப்பாளர்கள் என அனைவரும் கனத்த இதயத்தோடு தங்களது இறுதி மரியாதையை அன்னாருக்கு செலுத்தினர்.